எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா இப்போ வரைக்கும் என்னோட டான்ஸ் அப்புறம் ஒரு சாங்க்கு அப்ரிசியேஷன் வருது, I'm used to it. ஆனால் ஒரு கேரக்டருக்கு ஒரு ஃபுல் ஃப்ளெஜ் ரோலுக்கு I think it this was my first time and thank you என்னோட டைரக்டர் சுதா மேம்க்கு and production house Dawn Pictures. ஏன்னா இது என்னோட எனக்கு ஒரு பர்ஃபெக்ட் டெபியூ எனக்கு அப்படி தோணுது. அண்ட் I really feel இந்த ஒரு ரெஸ்பான்ஸ் தியேட்டர் வெளியே வந்து வரதுக்கப்புறம் I felt everyone's eyes அப்படி ஃபுல் கண்ணில் நீர் and all of that, and I really really felt very very happy. ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஃபீலிங் அண்ட் ஒரு கிரேட்ஃபுல் ஹார்ட். நிஜமாக லைக் தமிழ் சினிமாக்கு தமிழ் மக்களுக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடு கொடுக்கறதுக்கு I'm very very grateful. And இது ஒரு பர்ஃபெக்ட் ஸ்டோரி, ஒரு history we created is what I feel. Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் யா, இப்போ ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் வந்துச்சு. இதுக்கு மேலே I want to build a very good career in Tamil cinema. Thank you.
இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ஆம், உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் உங்கள் எல்லாரையும் இந்த இடத்துல சந்திக்கிறது. ஆம், இன்னைக்கான மேடை வந்து உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறதுக்காக. ஸோ முதல் நான் இங்கேருந்தே ஆரம்பிக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks press and மீடியாவுக்கு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறது ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. அண்ட் இந்த மாதிரி ஒரு படத்தை சப்போர்ட் பண்ணுறதுக்கும் நிறைய கருத்து வரும், நிறைய வேறுபாடு இருக்கும். பட் இம்மென்ஸாக வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு மிகப்பெரிய நன்றி நான் சொல்லிக்கிறேன். ஸோ அதை தாண்டி வந்து எனக்கு இந்த படம் வந்து அஹ், parasakthi சுதா மேம் வந்து ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது நான் படித்தேன். படிக்கும்போது எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பெருமையாக இருந்தது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பட் அதை தாண்டி வந்து இது யார் எடுப்பாங்க, இதை எடுக்கிறதுக்கு உண்மையிலேயே வந்துட்டு ஒரு கரெக்டான ஒரு தில்லான ஒரு ப்ரொடியூசர் தேவை, ஒரு கரெக்டான ஒரு ஒரு தைரியமுள்ள ப்ரொடியூசர் தேவை அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டே இருந்தேன். கர- அப்போது ஆகாஷ் பண்ணுறாரு அப்படின்னு நினைக்கும் போது I think he was a right person இந்த படம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அண்ட் முதல் வாழ்த்துக்கள் அவருக்கு. அண்ட் பொதுவாக நம்ம வந்துட்டு நிறைய படங்கள் பண்ணுவோம். பட் ஒரு சில படம் தான் வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டாக வந்துட்டு ஃப்ரீயாக பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது வந்துட்டு இந்த படத்தில் அமைஞ்சுது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ நான் இந்த படத்தில் இருக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்குது. முதல் காரணம் வந்துட்டு நீங்கள் இந்த போஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஆஹ் நிறைய ஸ்டாம்பிங்ஸ் இருக்குது. ஸோ ஜிவியோட நூறாவது படம், நான் சொன்ன மாதிரி எப்பவுமே சொல்லிட்டு இருப்பேன், ஜிவியோட நூறாவது படம் மிகப்பெரிய ஒரு மைல் ஸ்டோன். அதை தாண்டி sk பிரதரோட இருபத்தஞ்சாவது படம். ஸோ அதுவும் வந்து ஒரு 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 ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு ஃபீலிங். ஏன்னா ஆஹ் சில பேரோட க்ரோத்தை நம்ம பார்க்கும்போது ரொம்ப பர்சனலாக ஃபீல் ஆகும். அந்த மாதிரி sk பிரதரோட க்ரோத்தை பார்க்கும்போது it feels very very personal. So அவரோட ஒவ்வொரு சக்ஸஸும் வந்துட்டு I feel that எங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன்.
அதெல்லாம் தாண்டி என்னோட டியரஸ்ட் ஃப்ரெண்ட் அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டேரக்டர் சுதா மேம். ஸோ அவங்க வந்து இது சொல்லும்போது நான் கேட்டேன், இந்த கேரக்டர் எப்படி பண்ணலாம், ஆஹ் இந்த மாதிரி ப்ளே பண்ணிட்டா, அந்த மாதிரி ப்ளே பண்ணிட்டா அப்படின்னு சொல்லி கே கேட்கும்போது, நீ எதையும் பண்ணாத, உனக்கு எப்படி தோணுதோ உன்னோட நேச்சுரல் செல்ஃப் உன்னால் எப்படி பண்ண முடியுதோ பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதுக்கு நான் மிகப்பெரிய நன்றி நான் உங்ககிட்ட தான் சொல்லணும். இன்னைக்கு வந்துட்டு சின்னதுரை என்ற கேரக்டர் வந்து நிறைய பேர் நல்லா இருக்குது, நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா அது முக்கியமான காரணம் வந்து சுதா மேம் தான். ஏன்னா அந்த ஸ்பேஸ் எனக்கு வந்து கொடுத்தாங்க. ஸோ ஒவ்வொரு விஷயமும் வந்துட்டு செட்டில் போய் ஆஹ் நம்ம வந்து பண்ணும்போதும் ஆஹ் ரொம்ப ஒரு ஒரு நுணுக்கமாக பார்த்தோம் ஒவ்வொரு விஷயமும். But at the same time வந்து அந்த ஃப்ரீடம் இருந்தது. So it's very special to me. அதெல்லாம் தாண்டி ஆம், ஒரு விஷயம் நான் சொல்லணும்னா, எனக்கு வந்துட்டு இந்த ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது சுதா மேம் ஒன்று சொன்னாங்க, it's loosely based off student union leader ராஜேந்திரனோட கதை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சின்ன இது மட்டும் கொடுத்தாங்க, இந்த கேரக்டர் நான் ப்ளே பண்ணுறது. ஸோ அது எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்தது. அது ஒரு சேலஞ்சாக நான் எடுத்துக்கிட்டேன். இல்லை, இதை பண்ணால் நம்ம கரெக்டாக பண்ணணும், இதை பண்ணால் வந்துட்டு எல்லாருக்கும் போய் போய் சேர்க்குற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். I hope I've done justice, தெரியல. But beyond everything, I think it's a very very special film. Ravi K Chandran சாரோட மிகப்பெரிய ஃபேன் தான். அவர் வைக்கிற ஒவ்வொரு ஃப்ரேமும் நாங்கள் உட்காந்து பார்த்துட்டு இருப்போம், என்னடா பெயிண்டிங் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருப்போம். ஸோ அவரோட உட்காந்து ஒர்க் பண்ணும்போது, அவர் பக்கத்துலேயே நின்று ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ட் லீலாவோட வந்து debut Tamil film. So Ravi sir வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து வில்லனாக பண்ணணும், இல்லை நெகட்டிவ் ஷேடில் நான் பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணக்கூடிய மொதல் படம். ஸோ எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் இருக்குது, நிறைய மைல் ஸ்டோன்ஸ் இருக்குது. ஸோ இதுக்காக வந்துட்டு it feels very very special. And beyond everything, I think இந்த ஒரு படம் நாங்கள் எல்லாருமே, this I can speak on behalf of everyone, that எங்கேயோ வந்துட்டு நாங்கள் எல்லாருமே ஆஸ் ஆர்டிஸ்ட் நிறைய படம் பண்ணும்போது கொஞ்சம் டிட்டாச்சாக இருப்போம். பட் இந்த படம் என்னன்னு தெரியல, எல்லாருமே ரொம்ப அட்டாச் ஆகிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே வந்து இங்கே வந்து நாங்கள் எஸ் நாங்கள் வந்து டே ஒன் நாங்கள் செட்ஸில் இருக்கும்போது எல்லாருமே ஆர்டிஸ்டாக தான் வந்தோம். பட் போக போக ஸ்டூடெண்ட்ஸாக மாறிட்டோம். ஆஹ் எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் வந்து ஆஹ் கா காலைல வந்து எல்லாருமே ஒரே இடத்துல இருந்தோம். காரைக்குடியில் ஒரே பங்களா மாதிரி ஒரு இடத்துல வந்துட்டு எல்லாருமே இருந்தோம். அங்கே வந்து த்ரீ தேர்ட்டிக்கு நாங்கள் எல்லாருமே கிளம்புனோன்னா யார் ஃபஸ்ட்டு கிளம்புறாங்கன்ற ஒரு பரபரப்பு இருக்கும். ஏன்னா சடனாக ஸோ sk பிரதரோட ரூம் என் பக்கத்துல இருக்கும். அவர் வந்து கதவை சாத்தும் போது ஐயோ இவர் போயிட்டாரு, நமக்கு லேட் ஆகிட போகுது அப்படின்னு சொல்லி நம்ம கிளம்பி சீக்கிரம் போகிற மாதிரி இருக்கும். ஸோ யார் வந்து ஃபர்ஸ்ட்டு போய் சேர்றாங்க, and we all became like school kids அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அதுதான் நினைக்கிறேன் இந்த ப்ராசஸ் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப என்ஜாயபிளாக இருக்குது. மேலும் நான் என்ன சொல்கிறேன்னா, பார்த்தவங்க சப்போர்ட் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பார்க்காதவங்க தயவு செஞ்சு தியேட்டர்ஸ்க்கு வந்து பாருங்கள். It's one film that you shouldn't miss in theatres. So ரொம்ப நன்றி. அண்ட் என் டீமுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். மோஸ்ட் வாண்டட்னு சொன்னாங்க. எந்த விதத்தில் அவங்க மோஸ்ட் வாண்டட் சொன்னாங்க, எனக்கு கொஞ்சம் பயம் பயம் வந்துச்சு. என்னோட போஸ்டர் அங்கங்கே ஒட்டி என்னை மோஸ்ட் வாண்டடாக தேடுறாங்களா எனக்கு தெரியல. பட் முதல்ல நான் இங்கே இருக்கிறவங்களுக்கும் இங்கே இல்லாதவங்களுக்கும் நான் thank you சொல்லிக்கிறேன். Because N cast and crew are my Poornima, please come up.
They are my treasures. அவங்க வந்து எனக்கு என் பொக்கிஷங்கள். போகி இல்லை, மிலிந்த் இல்லை, ஒன்றும் நிறைய பாலு, ஸ்டில்ஸ் பாலு இல்லை, இவங்க எல்லாருமே வந்து என்னோட இந்த துரோகியிலேருந்து என் கூட இருந்திருக்காங்க. ஸோ லிட்ரலி என்னன்னா வந்து எனக்கு ஏதாவது ஒன்று வேணும்னா நான் சொல்லவே தேவையில்ல. என் என்னை என்னை பார்த்து, என் கண்ணை பார்த்து புரிஞ்சுப்பாங்க, அது நல்லா இருக்கா இல்லையா, எனக்கு ஓகேவா இல்லையா. ஸோ மெனி அ டைம் எங்களுக்கு சாய்ஸ், எனக்கு சாய்ஸஸ் கூட தேவையில்லை. இவங்க எல்லாருமே அந்த ஃபர்ஸ்ட் சாய்ஸ் கொடுக்கறதுலையே எனக்கு வந்து it will be okay. So அது வந்து எவ்வளோ ஒரு லக்ஸுரின்றது வந்து ஒரு ஃபில்ம் மேக்கராக இருந்தால் தான் அவங்களுக்கு புரியும். இல்லைன்னா அவங்களுக்கு புரிய வச்சு அது வந்து நம்ம பண்ணி ம், ரொம்ப நாள் எடுக்கும். நெக்ஸ்ட் my actors. Actors வந்து ஃபர்ஸ்ட் டைம் என் கூட என் படத்தில் நடிக்கிறதுனால ஆஹ், ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம் அவங்களுக்கு. ஏழு மணிக்கு ஷாட் வைக்கிறது அவங்கெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு நாள் வந்து அதர்வாவும் நாங்கள் எல்லாரும் ஒரே ஹோட்டலில் தங்கினோம் பாண்டிச்சேரியில். அங்கேருந்து கடலூர் போனோம், சிதம்பரம் போனோம். அப்போ வந்து காலையில் வந்து I think next to each அதரா ரூம்ஸு, இல்லை கீழே மேலே ரூம்ஸு. ஒருத்தர் வந்து ஓடுறாராம் விடுகாத்தால மூன்றரை மணிக்கு. அங்கே பனியெல்லாம் இருந்துச்சு, யார் முகம்னு தெரியாமல் ஒருத்தர் ஓடுறாரு, அவருக்கு பின்னாடி இன்னொருத்தர் ஓடுறாராம். அவங்க ரெண்டு பேரும் அப்படியே ஆல்மோஸ்ட் முட்டிக்கு போகும்போது பார்த்தாங்களே, it's Atharvaa and Siva. So அப்படி த்ரீ தேர்ட்டி இந்த மார்னிங் நான் ஃபஸ்ட்டாக நான் ஃபஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கொஞ்சம் டார்ச்சர்லாம் வந்து அனுபவிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பட் ஒரு அஞ்சு நாளுக்கு அப்புறமா எல்லாமே சரியாயிரும். ஆ, அவங்களே வந்து டைமுக்கு வர ஆரம்பிச்சிருவாங்க. டைமுக்கு வரலன்னு என்ன நடக்கும் தெரியும். ஸோ சிவா சிவா கூட எனக்கு வந்து என்னென்னா, I think first few days ஒரு த்ரீ ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு வந்து எனக்கு நிஜமாவே எனக்கு ரீடிங்ஸ் பண்ணாலும் சரி, அஹ், நிறைய நாங்கள் வந்து பேசி பேசியிருந்தாலும் எனக்கு ஒரு சிங்க் வந்து எனக்கு I felt it was missing and he also felt the same thing. So அப்போ வந்து ம், என்னோட என்னோட நேச்சர் என்னன்னா வந்து பின்னாடி பேசுறது அதெல்லாம் எனக்கு வராது, பிடிக்காது. ஸோ அவரை கூப்பிட்டு வச்சு, "சிவா, we have to talk" அப்படின்னு சொல்லிட்டு one night from eight thirty to twelve thirty we talk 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 and எல்லாத்தையும் சார்ட் அவுட் பண்ணிவிட்டு, சால்வ் பண்ணிவிட்டு, after that it was like we were flying. Just அப்படி uh, அவர் சொல்லுவார், மானிட்டர் கூட பார்க்க மாட்டார் ரொம்ப. இது ஒரு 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 too bad this is, but he said one day Ratnamala song பண்ணிட்டு இருக்கும்போது வந்து அப்படியே என்ன பார்த்துட்டு இருந்தார். அவர் அங்கே நிற்கிறாரு, மானிட்டர் இங்கே இருக்கு, நான் மானிட்டர் பார்த்துட்டு இருந்தேன். So I said, "Come Siva." He said, இல்லை இல்லை, உங்கள் கண்ணில் பார்த்தாலே எனக்கு புரிஞ்சு போயிடும் அது ஓகேவா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ரேஞ்சுக்கு there was a புரிதல். And when Siva doesn't feel like doing something also, I understand, I respect that. And with Leela, it's been a pleasure, it's been a joy. ஏன்னா வந்து ம், ஒரு, how do you say it, அவங்கள வந்து இப்போ வர ஒரு glamorous heroine, there is nothing wrong with that, and dance பண்ணி தான் uh, நிறைய யூஸ் பண்ணியிருக்காங்க அவங்கள படத்தில். ஸோ இதில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் அண்ட் அந்த கேரக்டர் ஒர்க் ஆகணும்னா அவங்களுக்குள்ளே இருந்து அந்த இமோஷன் ரியலாக வரணும். அதை அவங்க கொடுத்துட்டாங்க. And that just shows what a brilliant actress she is. She is she has a very very bright future. And um, Atharvaa, Ravi and Chetan, Sandhya Mridul, நான் பேர் விட்டுட்டே இருப்பேன் because நிறைய பேர் இருக்காங்க, நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க. Everybody, there is not a single character. Kaali Venkat, யா ஒரு ஆக்டர் கூட இல்லை நான் வந்து ஐயோ இது திருப்தியாக பண்ணல, எனக்கு இதை விட பெட்டராக பண்ணியிருக்கலாம்னு சொல்கிற மாதிரி யாருமே இல்லை. I am indebted to them because நான் வந்து அது வந்து பேப்பரில் எழுதுறது தான் என்னோட கெப்பாசிட்டி. அதுக்கு உயிர் கொடுக்கறது எங்களோட ஆக்டர்ஸோட capacity and their this thing, and உயிர் கொடுத்துட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்புறமா most important, most most important, எங்கள் படத்தை பார்த்து பாராட்டி எனக்கு ஊக்கம் கொடுத்த உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. Because நிறைய வாட்டி ஃபில்ம் மேக்கருக்கு எப்படி தோணுன்னா, தனியாக நிற்கிறோம், என்ன சொல்கிறாங்க, நம்ம படம் ஃப்ளாப்பா ஹிட்டா, நல்லா போகுதா இல்லையா, பிடிக்குதா இல்லையா அப்படின்ட்டு ஒரு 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 குழப்பத்திலேயே இருப்போம். அந்த டைமில் நான் ப்ரெஷ் ஷோக்கு போனேன். ப்ரெஷ் ஷோக்கு போகும்போது அங்கே இருக்கிற உங்களோட பாராட்டு, உங்களோட அன்பு, அப்புறம் ஒரு அது அ- அந்த ஊக்கம் எனக்கு வந்துச்சு பாருங்களேன். அதை வச்சு தான் நான் இப்போது லிட்ரலி ஓட்டிகிட்ருக்கேன். Because உங்களுக்கே தெரியும், நிறைய விஷயங்கள் அங்கே இங்கே காதில் வந்துட்டு இருக்கும். அது எல்லாத்தையும் தாண்டி மீறி நீங்கள் கொடுத்த பாராட்டுகள், நீங்கள் கொடுத்த ரிவ்யூஸ், அது வந்து இந்த படத்தை வந்து நிற்க வச்சிருக்கு. Thank you so much. Thank you, thank you, thank you.